ஆலோசனை கூட்டம், மயிலாடுதுறை மாவட்டத்துடைய ஆலோசனை கூட்டம். மாவட்ட செயலாளர் கேப்டன், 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 கேப்டன் புகழ், கேப்டன் புகழ், கேப்டன் புகழ்.
ஒரு நிமிஷம் எந்திரிச்சு நின்று அதுக்கு மௌன அஞ்சலி செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அழைத்துக் கொண்டு மயிலாடுதுறை மாவட்டம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மாவட்ட ஆலோசனை கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கும் தேமுதிக பொறுப்பாளர்களுக்கும்.
தலைமையில் நான் கேட்டேன், அதுக்கு அனுமதி வழங்கியிருக்காங்க. அது நேற்று தான் கிடச்சிது. தலைமையிலேருந்து யாராச்சும் ஒரு நிர்வாகியை கொடுங்கன்னு கேட்டேன். அதுக்கு இன்னும் நைட்டுக்குள்ளார சொல்கிறேன்னு இருக்காங்க. தலைமையில் யார் வேணாலும் வரலாம். அப்படி வந்தாலும் வராவிட்டாலும் நமது மாவட்டத்தில் உள்ள தேமுதிக நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு முதல் முதலாக தமிழ்நாட்டிலேயே மேதின பேரணி யாருமே நடத்தலை அண்ணி சொன்னது. நான் கேட்டேன் என்னோட லெட்டர் பேரில், அவங்க உடனே அனுமதி கொடுத்துட்டாங்க. தலைமையிலேருந்து வந்தால் அவங்கள நம்ம வழி நடத்தி ஒரு பேரணியை துவக்கி வச்சு நடத்துகிறோம். இல்லைன்னா நம்மளே அதை நடத்துகிறோம் மாவட்ட ரீதியாக. இதுதான் நான் பேச வேண்டிய.
சொல்லியாச்சு.
தென்னகத்து ராணி வீரமங்கை புரட்சித் தலைவி.
நீங்க சொன்ன கருத்துகள் எல்லாம் சிறப்பான கருத்து தான். அந்த கருத்தில் எந்த கருத்து வேறுபாடுகள் இல்லை. உங்க கருத்து அத்தனையும் பரிசீலிக்கப்படும். இந்த பேரணி வந்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை இங்க வந்து நம்ம கூட்டணும். அண்ணன் வந்து ஒரு முடிவு எடுத்துட்டாங்க.